அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி வஹ்தா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா மன் லா நபிய பஅதஹு பஅத். நாம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இஸ்லாமிய உண்மை சம்பவம் அப்படின்னு சொல்லி நம்ம தொடர்புடையா நம்ம ஒவ்வொரு ஸ்டோரியை நம்ம பார்த்துட்டு வரோம். அதாவது சம்பவம், உண்மை சம்பவம். அதை தொடர்ந்து நம்ம இன்னைக்கு நம்ம பார்க்க போற ஸ்டோரி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிலமும் புதையலும். என்னது? நிலமும் புதையலும். நிலம்னா என்ன? நிலம்னா எல்லாம் தெரியுமா? எல்லாருக்கும் நிலம்னா என்னன்னு தெரியும்ல? நிலம், இந்த வீடுலாம் கட்டுறாங்க இல்லையா, நிலம், அதான் நிலம். புதையல்லாம் தெரியுமா? புதையல் பூமிக்குள்ள புதைஞ்சிருக்கும், தங்க காசுக்கெல்லாம் கிடைக்குமா இல்லையா? புதையல், அதுதான் புதையல். சரியா? இப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு சம்பவத்தை சொல்றாங்க. பனு இஸ்ராயலுடைய காலத்துல நடந்த ஒரு சம்பவம். அந்த காலத்துல ரெண்டு பேர், ஒருத்தர் இன்னொருத்தர்கிட்ட தன்னுடைய நிலத்தை விற்கிறார். தன்னுடைய நிலத்தை விற்கிறார். இன்னைக்கு வீடு கட்டுறதுக்கு நிலம் வாங்குறோமா இல்லையா? அத மாதிரி ஒருத்தர் தன்னுடைய நிலத்தை இன்னொருத்தர்கிட்ட விற்கிறார். அவரும் அந்த நிலத்தை என்ன செஞ்சிட்டாரு? வாங்கிட்டார். அவரும் அந்த நிலத்தை காசு கொடுத்து என்ன செஞ்சிட்டாரு? வாங்கிட்டாரு. இப்போ காசு கொடுத்து ஒருத்தர் நிலத்தை வாங்கிட்டாருன்னா அந்த நிலம் யாருக்கு சொந்தம்? சொல்லுங்க, யாருக்கு சொந்தம்? யாரு வாங்கினாங்களோ அவங்களுக்கு தான் என்ன அந்த நிலம் சொந்தம், அப்படிதானே? அவர் அந்த நிலத்துல வீடு கட்டுவாரு, இல்ல வேற ஏதாச்சும் அவர் விருப்பப்பட்டதை செய்வார். சரி, ஹைர். அப்போ ஒருத்தர் இன்னொருத்தர் என்ன செஞ்சிட்டாரு? தன்னுடைய நிலத்தை வித்துட்டார். வித்ததற்கு பிறகு இப்போ நிலத்தை வாங்கினார்ல காசு கொடுத்து, அவரு அந்த நிலத்திலிருந்து ஒரு பானை நிறையா தங்க காசுகளை பூமியிலிருந்து எடுக்கிறார். பானை நிறையா தங்க காசுகளை எங்க இருந்து எடுக்கிறாரு? அவர் வாங்கின நிலத்திலிருந்து எடுக்கிறார். எடுத்து பார்க்கிறாரு, அந்த பானை ஃபுல்லா காசு. அந்த பானை ஃபுல்லா காசு. என்ன காசு இருக்குது? தங்க காசு. என்ன காசு இருக்குது? தங்க காசு இருக்குது. இப்போ நாம என்ன செய்வோம்? நிலத்தை தான் நம்ம வாங்கிட்டோம்ல, நம்முடைய நிலத்துல தானே இப்ப தங்க காசு இருக்குது, அது இப்ப நமக்கு தானே சொந்தம். அந்த தங்க காசு யாருக்கு சொந்தம்? நிலத்தை வித்தார அவருக்கு சொந்தமா, இல்ல நிலத்தை வாங்கினார்ல ஒருத்தர் காசு கொடுத்து அவருக்கு சொந்தமா?
யாருக்கு சொந்தம்? ஆஹ் நிலத்தை வாங்கினாரா இல்லையா காசு கொடுத்து? அவருக்கு தானே சொந்தம், அவருக்கு தானே சொந்தம். ஆனா நிலத்தை வாங்கினவருக்கு தான் சொந்தம். முதல்ல நிலத்தை வச்சிருந்தவர் வித்துட்டாரே. இப்போ நம்மள தான் என்ன செய்வோம்? ஆ கிடைச்ச வரைக்கும் லாபம் எடுத்துக்கிட்டு ஓடு அப்படின்னு ஓடுவோமா? ஆனா அவர் எப்படி இருந்தாரு பாருங்க, எப்படிப்பட்ட ஒரு நல்லவரா இருந்தாருக்கிறாருன்னா, அவரு உடனே யார கூப்பிடுறாருன்னா, நிலத்தை வித்தார்ல, தன்னிட்ட தன்னிட்ட நிலத்தை வித்தார்ல, அவரை கூப்பிட்டு இந்தாங்க உங்களுடைய தங்க காசு, உங்க நிலத்துல இருந்தா கிடைச்சிச்சு அப்படின்னு சொல்றாரு. அவர் சொல்றாரு, நான் உங்ககிட்ட நிலத்தை மட்டும் தான் வாங்கினேன், உங்ககிட்ட நான் நிலத்தை தான் வாங்கினேன், இந்த பானை அந்த தங்க காசெல்லாம் நான் சேர்த்து வாங்கல, இது உங்களுக்கு தான் சொந்தம்னு அவர்கிட்ட கொடுக்குறாரு. யார் கொடுக்குறா? நிலத்தை காசு கொடுத்து வாங்கினாரா இல்லையா? அவரு இது எனக்கு சொந்தம் இல்லை, நான் நிலத்தை தான் வாங்கினேன், நான் இந்த தங்க காசெல்லாம் வாங்கல, இதை நீங்களே வச்சுக்கிடுங்கன்னு கொடுக்குறாரு. உடனே நிலத்தை வித்தார்ல, அவர் சொல்றாரு, இல்ல இல்ல, நான் நிலத்தை விற்கும் போது அதுல இருக்கிற எல்லா பொருளையும் தான் உங்களுக்கு சேர்த்து வித்தேன், இது எனக்கு சொந்தம் கிடையாது, இது உங்களுக்கு தான் சொந்தம், நீங்களே வச்சுக்கிடுங்கன்னு ரெண்டு பேரும் இப்போ வாக்குவாதம் பண்றாங்க. கேட்கறதுக்கு எப்படி இருக்கு பாத்தீங்களா? இன்னைக்கு நம்மளா இருந்தா அப்படி விடுவோமா? ஆ என்னடா இது, நிலத்தை வித்துட்டோம், அவருடைய வித்த பிறகு அவருடைய நிலத்துலதான் அவருக்கு கிடைச்சிருக்குது, அதை எடுத்துட்டு போகாம நம்மகிட்ட கொண்டு வந்து கொடுக்குறாரு, சரி இதுதான் சான்ஸ், எடுத்துக்கிட்டு ஓடு. ஓடுவோமா? எடுப்போமா எடுக்க மாட்டோமா? எடுத்துப்போம்ல, கிடைச்ச வரைக்கும் லாபம்னு ஓடிடுவோம். ஆனா ரெண்டு பேருமே எவ்வளவு நேர்மையா இருந்திருக்காங்க பாருங்க. ரெண்டு பேருமே எவ்வளவு நேர்மையா இருந்திருக்கிறாங்க. என்ன சொல்றாரு? நிலத்தை வாங்கினவரு இல்ல இல்ல நான் நிலத்தை தான் வாங்கினேன், உன் தங்க காசை வாங்கல, நீங்களே வச்சுக்கிடுங்கன்னு கொடுக்குறாரு. நிலத்தை வித்தவர் சொல்றாரு, இல்ல இல்ல நான் வந்து நிலத்தோட சேர்த்து அதுல இருக்கிற எல்லாத்தையும் தான் நான் உங்களுக்கு வித்தேன், அதுல இருக்கிற மரமா இருக்கட்டும், செடியா இருக்கட்டும், கொடியா இருக்கட்டும், எல்லாம் உங்களுக்கு தான், நீங்க தான் காசு கொடுத்து வாங்கிட்டீங்களே, இது எனக்கு வேணாம், நீங்களே வச்சுக்கணும். இவர் இவர் அவர்கிட்ட கொடுக்க, அவர் இவர்கிட்ட கொடுக்க, ரெண்டு பேருக்கும் இப்ப வாக்குவாதம் ஆகி போச்சு. யார் வச்சுக்கிறது? நீயே வச்சுக்கன்னு இவர் சொல்ல, அவர் சொல்ற இல்ல நீயே வச்சுக்கன்னு சொல்ல, எதை வச்சுக்கிட்டு? தங்க காசை வச்சுக்கிட்டு. இன்னைக்கு நம்ம தங்க காசை வந்து அவருக்கு கொடுப்போமா? நீயே வச்சுக்க செய்வான். மறு வார்த்தை பேசாம சரிப்பா நானே வச்சுக்கிறேன்ப்பா, இது எனக்கு உள்ளதுதான் அப்படின்னு போவோமா? போக மாட்டோமா? போவோம்ல, போதானே. எல்லாம் உங்க வீட்டுல கேட்டு பாருங்க, உங்க அம்மாட்ட கேட்டு பாருங்க, தங்கம்லாம் எவ்வளவு காசு போய்கிட்டு இருக்குன்னு, தங்கம்லாம் எவ்வளவு காசு போய்கிட்டு இருக்கு, இப்ப வாங்க முடியாத காசுக்கு போய்கிட்டு இருக்குது. இப்ப கொண்டு வந்து ஒருத்தரு இந்தாங்க இது உங்க காசு தாங்கன்னு கொடுத்தா, ஆ நம்ம காசா, சரி நம்மளே வச்சுப்போம் அப்படித்தானே தோணும். ஆனா நேர்மையா இருக்கணும். எப்படி இருக்கணும்?
நேர்மையா இருக்கணும். புரியுதா? அப்போ எந்த அளவுக்கு நல்ல உள்ளங்கள் கொண்டவங்களா அந்த காலத்துல இருந்திருக்கிறாங்க பாருங்க. ஓங்காசுன்னு இவர் கொடுக்க, இல்ல ஏன் காசு இல்ல இது ஓங்காசுன்னு அவர் திருப்பி கொடுக்க, இப்போ இதுல ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஆகி போச்சு. சரி நம்ம என்ன செய்வோம், ஒருத்தர்கிட்ட போவோம், தீர்ப்பு கொடுக்கறவர்கிட்ட ஒருத்தர்கிட்ட போவோம், அவர்கிட்ட போய் கேட்போம், இது யாருக்கு உரியதுன்னு அவர்கிட்ட கேட்போம். அவர் என்ன சொல்றாரோ என்ன செய்வோம், நம்ம அதுக்குப்படி செஞ்சுப்போம் அப்படின்னு. இப்போ தீர்ப்பு வாங்குறதுக்காக வேண்டி அந்த ஒரு ஆள்கிட்ட போவாங்க, ஜட்ஜ்மெண்ட் பண்ணுவாரா இல்லையா, யாருக்கு உரியதுன்னு சொல்லி தீர்ப்பு சொல்லுவாரா, இது உனக்கா உனக்கான்னு சொல்லி அவர் என்ன செய்வார், விசாரணை செஞ்சு கொடுப்பார்ல. அவர்கிட்ட போனாங்க. அவர்கிட்ட போனா அவர் கூப்பிடுறாரு, என்னப்பா பிரச்சனை சொல்றாங்க நடந்ததெல்லாம். இந்த மாதிரி நிலத்தை நான் வித்தேன், அவர் இதுல கிடைச்சிச்சு, அவர் அவர் எடுத்துக்காம என்கிட்ட வந்து கொடுக்குறாரு, நான் அதையும் சேர்த்து தான் வித்தேன்னு சொல்லி எல்லா கதையும் சொல்றாங்க. எல்லா கதையும் சொல்லி அவருக்கு தான், இல்லை இது இவருக்கு தான் அப்படின்னு அவங்க என்ன செய்யறாங்க சொல்றாங்க. இப்போ உடனே அந்த தீர்ப்பளிக்கக்கூடியவர் என்ன சொன்னாருன்னா, சரி உங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை இருக்கா, உங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை இருக்கா? உடனே ஒருத்தர் சொல்றாரு, ஆ எனக்கு இருக்கு, எனக்கு ஒரு பையன் இருக்கிறான், எனக்கு ஒரு பையன் இருக்கிறான். இன்னொருத்தர் சொல்றாரு, ஆ எனக்கு ஒரு பொண்ணு இருக்குது, எனக்கு ஒரு பொண்ணு இருக்குது. அப்படியா, உங்களுக்கு ஒரு பையன் இருக்கானா, உங்களுக்கு ஒரு பொண்ணு இருக்குதா, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க, ரெண்டு பேருக்கும் நிக்கா பண்ணி வச்சிருங்க, என்ன செஞ்சு வச்சிருங்க, ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வச்சிருங்க. இந்த பானையில இருந்து கிடைச்ச தங்க காசு இருக்கு இல்லையா, அத அவங்களுக்காக என்ன செய்யுங்க, செலவு பண்ணுங்க. அவங்களுக்காக அதுல இருந்து எடுத்து என்ன செய்யுங்க, அவங்களுக்காக செலவு பண்ணுங்க அப்படின்னு என்ன செஞ்சுட்டாங்க அவரு சொல்றாரு. நீங்க என்ன செய்யுங்க, அதுல இருந்து எடுத்து அந்த ரெண்டு பேருக்கும் செலவு பண்ணுங்க, அதுல இருந்து சதக்கா பண்ணுங்க, ரெண்டு பேருக்கும் திருமணம் செஞ்சு வைங்க அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லி முடிக்கிறார். நல்லா கவனிச்சு பாருங்க, இதுல நம்ம நிறைய படிப்பினை இருக்குது. என்ன படிப்பினை? யாரையும் யாரையும் ஏமாத்தணும்னு நினைக்கலைங்க. யாரையும் என்ன செய்யல, யாரையும் ஏமாத்தணும்னு என்ன செய்யல, நினைக்கல. யாரை யாரும் ஏமாத்த நினைச்சாங்களா? நினைக்கல. அதே மாதிரி அவங்க யாரும் யாருடைய பொருளுக்கும் ஆசைப்பட்ட மாதிரி தெரியல. என் நிலத்துலதான் இருந்துச்சு, உன் நிலத்துல தான் இருந்துச்சுன்னு சொல்லி எல்லாம் அவங்க வந்து அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறதுக்கு என்ன செஞ்சாங்க, நினைச்சாங்க. அடுத்தவங்களுக்கு கொடுத்து உதவுறதுக்கு என்ன செஞ்சாங்க, நினைச்சாங்கிறத நாம இந்த ஸ்டோரியில தான் என்ன செய்யப்படுது, நம்ம தெரிஞ்சுக்கிறோம். சரியா? அப்போ நாம நல்ல எண்ணம் கொண்டவர்களாக இருக்கணும், நல்ல குணமுடையவர்களாக இருக்கணும், அடுத்தவர்களுடைய பொருளுக்கு ஆசைப்படாதவர்களாக இருக்கணும். அடுத்தவருடைய பொருளுக்கு என்ன படாதா இருக்கணும்?
ஆசைப்படாதவனாக இருக்கணும். புரியுதா? இப்ப அடுத்தவருடைய பொருளுக்கு நம்ம என்ன செய்யக்கூடாது? ஆசைப்படக்கூடாது. அடுத்தவர்களுடைய ஆஹ் சொத்துக்கு ஆசைப்படக்கூடாது, பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது. ஆசைப்பட்டா நமக்கு எது உரியதோ, நாம எதை நம்ம எடுத்துக்கணுமோ, நமக்கு எது ஆஹ் ஹக்கா இருக்குதோ அதைத்தான் நம்ம ஆசைப்படணும். அதை விட்டுட்டு அடுத்தவங்களுடைய பொருள் என்ன செய்யக்கூடாது? நம்ம ஆசைப்படக்கூடாது. அடுத்தவங்களுக்கு துரோகம் நினைக்கக்கூடாது. அடுத்தவங்களுக்கு தீங்கிழைக்கணும்னு நினைக்கக்கூடாது. நல்லதையே பேசணும், நல்லதே என்ன செய்யணும், சொல்லி கொடுக்கணும். இந்த மாதிரி விஷயத்தை நம்ம இருந்தோம்னா அல்லாஹ் நமக்கு நல்ல நன்மைகளை கொடுப்பான். நாளைக்கு மறுமையில நல்ல உயர்ந்த சொர்க்கத்துல நம்ம இருக்கலாம். அப்ப யாரையும் ஏமாத்தக்கூடாது, யாரையும் என்ன செய்யக்கூடாது, ஆஹ் ஏமாத்தி வாழணும்னு நினைக்கக்கூடாது. யாருடைய பொருளுக்கும் ஆசைப்படக்கூடாது, யாருடைய சொத்தையும் அபகரிக்கணும்னு செய்யக்கூடாது, நினைக்கக்கூடாது. எப்படி வாழணும்? நேர்மையா வாழணும். புரியுதா? நம்முடைய பொருள் தான் நமக்கு, அடுத்தவங்களுடைய பொருளுக்கு என்ன செய்யக்கூடாது? நம்ம ஒரு ஒருபோதும் ஆசை படவே கூடாது. இந்த செய்தி இருக்கா? இப்ப நம்ம படிச்ச ஒரு ஸ்டோரி, இந்த ஸ்டோரி எதுல வருதுன்னா புகாரிலையும் வருது, முஸ்லீம் வருது. புகாரிலையும் வருது, முஸ்லீம் வருது. புகாரில மூவாயிரத்தி நானூத்தி எழுபத்தி ரெண்டாவது ஹதீஸா வருது, முஸ்லீம்ல ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி ஓராவது ஹதீஸா வருது. சரியா? அப்ப இந்த ஸ்டோரி நமக்கு கத்து கொடுக்கக்கூடியது என்ன? யார்கிட்டையும் ஏமாத்த, யாரையும் ஏமாத்தக்கூடாது, யாருடைய சொத்துக்கும் ஆசைப்படக்கூடாது. நமக்கு எது இருக்குதோ அது மேலதான் நம்ம என்ன செய்யணும், ஆஹ் உரிமை செலுத்தணும். யாரையும் ஏமாத்தி வாழணும்னு நினைக்கவே கூடாது. வாழும் காலத்துல எப்படி வாழணும்? நேர்மையா வாழணும். ஒரு பென்சிலா இருந்தா கூட, பென்சில் இருக்கா இல்லையா, ஒரு அஞ்சு ரூபா பென்சில், பத்து ரூபா பென்சில், ரெண்டு ரூபா பென்சில், அந்த ரெண்டு ரூபா பென்சிலா இருந்தா கூட நாம அடுத்தவங்களுடைய பொருளா இருந்தா நம்ம ஆசைப்படக்கூடாது. சரியா? அதை எடுக்கணும்னு நினைக்க கூடாது. நாம அம்மா அப்பாட்ட கேட்டு அந்த மாதிரி பென்சில் நம்ம வாங்கிக்கலாம். ஆனா அந்த பென்சிலை நம்ம எடுத்து வச்சுக்கிறோம் என்ன செய்யக்கூடாது, நினைக்க கூடாது. அது பென்சிலா இருக்கட்டும், இல்ல லப்பரா இருக்கட்டும், இல்ல ஸ்கேலா இருக்கட்டும், சின்ன சின்ன பொருளா இருந்தாலும் சரி, சின்ன சின்ன பொருளா இருந்தாலும் என்ன செய்யக்கூடாது, அடுத்தவங்க பொருள் மேல ஆசைப்படலாமா படக்கூடாதா? ஆஹ் அடுத்தவங்க பொருள் மேல என்ன செய்யக்கூடாது, ஆசைப்படவே கூடாது. ஆசை படவே கூடாது. சரி, இப்ப உங்கள்ட்ட நான் கேள்வி கேட்கிறேன், இல்ல சத்தமா சொல்லுங்க பாப்போம். அடுத்தவங்க பொருள் மேல ஆசைப்படலாமா? அடுத்தவங்க பொருள் மேல ஆசைப்படலாமா? ஆசைப்படக்கூடாது. அடுத்தவங்க பொருளை நம்ம தெரியாம எடுத்து வச்சுக்கலாமா?
எடுத்து
சரி, நமக்கு ஒரு பொருள் பிடிச்சிருக்கு, அந்த பொருள் நமக்கு வேணும்னா நம்ம என்ன செய்யணும்?
காசு கொடுத்து வாங்கணும்.
ஆ முதல்ல உம்மா பாப்பாட்ட போய் என்ன செய்யணும்? கேட்கணும். அவங்க வாங்கி கொடுத்தாங்கன்னா வாங்கிக்கணும். எப்ப வாங்கி கொடுக்குறாங்களோ என்ன செய்யணும்? வாங்கிக்கணும். புரியுதா? சரி, ஹைர். நாம இந்த ஹதீஸ்ல இருந்து இந்த ஸ்டோரியில நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நாம யார் பொருளுக்கு ஆசைப்படக்கூடாது, யாரையும் யாரையும் ஏமாற்றுவான்னு நினைக்கக்கூடாது, எந்த ஒரு அபகரிப்பும் செய்யக்கூடாது. நம்ம பொருளை நாம உரிமை கொண்டாடணும். அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்பட்டு அது என்ன நினைச்சக்கூடாது, ஆசைப்பட்டு நாம ஏமாத்துற வேலை இருக்கக்கூடாது. அப்படி ஏமாத்தாதவர்களாக நேர்மையாக வாழக்கூடிய நல்ல பிள்ளைகளாக அல்லாஹ் நம்மளை ஆக்கி அருள்வானாக என்று பிரார்த்தனை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.